சேஷ்டிதங்களை செய்து வந்தார். வயசோ வளரத் தொடங்கிற்று. சிறு பிராயத்தே தொட்டிலிட்டது. யசோதை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடியது. மாணிக்கங்கட்டி வைரமிடகட்டி ஆணிப்பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணிக்குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. மாணிக்குரளனே, வாமனனாக திருவவதாரம் பண்ணினவரே, திருவிக்கிரமனாக உலகத்தை எல்லாம் அளந்தவரே, தாலேலோ தாலேலோன்னு யசோதை பாடுகிறாள். தாலேலோன்னா என்னது? குழந்தைகள் தூங்கறதுக்காக பாடுவோம். சம்ஸ்கிருதத்துல இந்த இடத்துக்கு தாலூன்னு பேர். அது இப்படி அசையும், தாலேலோ அப்படின்னு இந்த இடம் அசைஞ்சு அசைஞ்சு சொல்றமே, அதனால ஒருவேளை தாலுவால பாடுறதுனால தாலேலோன்னு சொன்னாலோ என்னமோ. இப்படி யசோதை தாலோலோ பாடும் இன்பத்தை பெற்றாள். பிரம்மாவையே நாபி கமலத்துல உற்பத்தி பண்ணவர் சிறு குழந்தையாய் தொட்டிலில் சயனித்துக் கொண்டிருக்க, அந்த குழந்தைய தன் குழந்தைய நினைச்சு ஒத்தி தாலேலோ பாடிருக்கணும்னால் அவளுக்கு எவ்வளவு பாக்கியம் இருந்திருக்கணும். ஆனா பெற்ற பாக்கியம் அத்தனையும் தேவகி இது. அவள் புலம்பிய புலம்பலாக குலசேகர பெருமாள் பத்து பாசுரங்கள் பாடினார். எல்லா வைபவமே யசோதை பெற்றாளே, ஒண்ணுமே பெத்தவளான எனக்கு கிடைக்காத படுத்தே. நந்தகோபாலன் அவ்வளவு கொடுத்து வச்சவரா? எடுத்த கோ எடுத்த பேராளன் நந்தகோபன் தன் இன்னுயிர் சிறுவனே அசோதை கடுத்த பேரின்ப குலவிளங்களிரே. இது திருவாய்மொழி பாசுரம். எடுத்த பேராளன்னால் ஆரோ ஒருத்தர் ஒரு வீடு வாங்கினார். ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுத்து சின்ன வீடு வாங்கினார்னு வச்சுக்கோ. அது புழக்கடை பக்கம் போய் ஏதோ தோண்ட போறச்சே இவ்வளவு பெரிய தங்கப்பானை, தங்கப்பானை முழுக்க தங்க காசு இவரா உள்ள வச்சார். எடுத்த பேராளன் ஓஹோன்னு புதையல் கிடைச்சதுனால் சுகமா ஒரு முயற்சி இல்லாம எடுத்து விட்டாரா? அதே போலத்தான் நந்தகோபாலனுக்கு. அவர் ஏதோ கண்ணனை தூக்கின்னு வந்து வசுதேவர் விட்டார்னால் இவர் எடுத்த பேராளனை போல புதையல் கிடைச்சு கொடுத்தே. இவர் முயற்சி பண்ணலே, இவர் பெறலே, ஒண்ணுமே இல்லை. வீட்டை வாங்கினது பத்து லட்சத்துக்கு, ஆனா கிடைச்சது ரெண்டு கோடிக்கு கிடைச்சதுனால் அதுதான் எடுத்த பேராளன். அதை போல நந்தகோபாலனுக்கு பாக்கியம். ஆனா வசுதேவருக்கு அந்த பாக்கியமே கிடைக்காத படுத்து. தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோல் நடையால் மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மன்னிடப் பெற்றிலே நந்தோ.
ஆழ் ஆச்சரியமா குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம். தண்ணன் தாமரை கண்ணனே கண்ணா கண்ணா மண்ணில் செம்பொடி ஆடி வந்து, வாசல்ல இருக்கிற செம்மண்ணுல விளையாடுறதுக்கு போவர். உடம்புல எல்லாம் செம்மண் பூசி நுடுறார். அப்படி பொன்னாட்டம் இருக்கிற பளபளத்த மணல் எடுத்து பூசிக்கிறார். அதோட நேர வீட்டுக்கு திரும்பி வந்து யசோதை பட்டுப்புடவை கட்டி கொண்டிருந்தால் அதுல கட்டிப்பார். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா புடவையை இந்த மாதிரி மண்ணா அழுக்காக்கிட்டு இருந்தா அவளும் என்னதான் பண்ணுவள். இனிமே பட்டு புடவையாவது காப்பாத்துவோம், நூல் புடவைக்கு மாத்திப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி கட்டினுட்டான். பாட்டுல மேல சொல்றார், மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மண்ணிட பெற்றிலே நந்தோ. ஓடி வந்து கட்டிக்கணுமா வந்தார். வந்தவர் ரெண்டடி தள்ளி நின்னுட்டார். ஏன் குழந்தை வந்து கட்டிக்குமே, உடம்பெல்லாம் அழுக்காகுமே, அண்ணா ஏன் வரல என்னால்? பார், நீ தினப்படி கட்டிண்டு கட்டிண்டு அழுக்கு அழுக்குன்னு சொல்லிட்டே இருந்த, எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் கட்டிக்கல என்னால். ஓஹோ, நீ அழுக்கு படுத்தணுங்கிறதுக்காக நான் பட்டு புடவையை மாத்தி நூல் புடவை ஆக்கினுட்டேன், தாராளமா நீ கட்டிக்கலான்னு சொன்னான். நான் கட்டிக்கணும்னா அழுக்காக்குறதுக்கு புடவைக்கு ஒரு தகுதி வேணுமா வேணாமா? அது எப்படி நீ பட்டு புடவையை மாத்தி நூல் புடவை கட்டுவே? கண்ணன் வந்து கட்டிக்கணும்னால் அழுக்காக்கிறதுக்கு ஒரு சக்தியான புடவை வேண்டாமா? ஓ, இப்படியெல்லாம் கூட இந்த பிள்ளை சொல்லுமா? மண்ணில் செம்பொடி ஆடி வந்து எந்தன் மார்பில் மண்ணிட பெற்றிலே நந்தோ முறமுற தங்கம் குரங்கிட எருத்தி. அழகான ஒரு பாசுரம். அதாவது முந்த நண்புரை அன்புட மகளிர் முறமுட தந்தன் குரங்கிட இருத்தி உந்த யாவன் என்ன நின் செங்கேழ் விரலிலும் கடைக்கண்ணிலும் காட்ட நந்தன் பெற்றலன் நல்வினையில்லான் அங்கள்கோன் வசுதேவன் பெற்றினலே. அந்த ஊர்ல இருக்கிற மூத்த ஸ்திரீகள்லாம் அஞ்சு நிமிஷம் நான் மடியில வச்சுக்கிறேன், அஞ்சு நிமிஷம் இவ மடியில வச்சுக்கணும், அஞ்சு நிமிஷம் இவ மடியில வச்சுக்கணும்னு முறை முறை தந்தம் குரங்கிட இருத்தி. குரங்குன்னா மடி தொடை, இதுல எடுத்து வச்சுப்பாளாம். இது ரொம்ப போட்டா போட்டி அதிகமா போச்சுன்னுட்டு யசோதை ஒரு அட்டவணை போட்டு மாட்டிவிட்டான். இந்த தெருல இந்த இலக்க எண்ணுக்காரி இத்தனை நிமிஷம், இந்த தெருல அடுத்த எண்ணு, இது பன்னிரெண்டாவது எண்ணிக்கை விட ஏழு மணிலேருந்து ஏழு அஞ்சு வரைக்கும், பதிமூணாவது எண்ணிக்கையில இருக்கிற விட ஏழு அஞ்சுலேருந்து ஏழு பத்து வரைக்கும், ஏழு பதினொன்னுன்னா யசோதை கையில பெரிய கோல் வச்சுட்டு இருப்போம். ஆச்சு அடுத்தவ மடிக்கு போகணும். இப்படி முறமுற தந்தம் குரங்கிட இருத்தி குழந்தைய பார்த்து உந்த யாவன் குழந்தாய், முகத்தை பார்த்தா ரொம்ப சந்திரகலையா அழகா இருக்கு, சந்திரவம்சத்துலதான் அவதரிச்சவர், உன்னுடைய அப்பா ஆறு அப்படின்னு குழந்தைய பார்த்து கேட்கிறா. பக்கத்துல நந்தகோபாலன் நின்னுட்டு இருக்கார். நின் செங்கேழ் விரலிலும் கடைக்கண்ணிலும் காட்ட, அழகிய தாமரையினுடைய இதழாட்ட இருக்கிற விரல்களை அப்படி கூட்டி பக்கத்துல இருக்கிறவ காட்டுறாப்புல ஒரு முத்திரை காட்டினார். அவருக்கு அதெல்லாம் தெரிகிற வயசும் இல்லை, இதுதான் அப்பான்னு சொல்லவும் தெரியாது, காட்டவும் தெரியாது. என்னமோ குழந்தை கையை தூக்காதா, கையை தூக்குற சமயத்துக்கு ஆமா மொத்த வேத பாராயணம் கனமே சொல்லித்து நம்ம சொல்லணும். அது தெரிஞ்சுதோ இல்லையோ நமக்கு தெரியாது. திருப்பாவா அரை பாட்டு தெரிஞ்சிருக்கும். ஆனா அம்மா பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட சொல்லச்சே முப்பதும் தப்பாம என் குழந்தை ஒப்பிக்கும்.
உண்டானால் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அதுல கண்ணனே அவதரிக்கிறச்சே ஏன் அவ பெருமையா சொல்லிக்க மாட்டா? குழந்தை அப்பாவை காட்டித்து அப்ப அந்த மூத்தவ சொல்றா, அப்படியே உரிச்சு வச்சிருக்கு பார், அந்த முகமாட்டமே இந்த முகம், இந்த முகமாட்டமே அந்த முகம். இவரானா வாயில விரல வச்சிருந்து நான் இவர் பெத்த குழந்தையே இல்லை, எதுக்கு இவ இப்படி சொல்றா தெரியலையே, நான் வாசுதேவ கிருஷ்ணனா இல்ல நந்தகோப கிருஷ்ணனானால் அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்துமை. முந்தை நண்புரை அன்புட மகளிர் முரமுற தந்தங் குரங்கிட இருத்தி எந்தையே எந்தன் எழுமுகில் கணத்தெழில்முகிரேரே உந்த யாவன் என்ன நின் செங்கேழ் விரலிலும் கை கடைக்கண்ணிலும் காட்ட நந்தன் பெற்றலன் நல்வினையில்லா நங்கள்கோன் வசுதேவன் பெற்றிலனே. அடுத்தது குழந்தை எடுத்து மடியில வச்சிருந்து சோறூட்டி பழக்கம். யசோதைக்கு ஒரு பாக்கியம். அப்படி சாதம் பிசைஞ்சு பிசைஞ்சு வாயில ஊட்டுட்டு இந்த பக்கமா வழியும். குழந்தை எல்லாத்தையும் சாப்பிடணும்னு அம்மாக்களுக்கு ஆசை. எல்லா வகுப்புகளுக்கும் போகணும், ஓட்ட கத்துக்கணும், ஆட கத்துக்கணும், சண்டை போட கத்துக்கணும், நீச்சல் கத்துக்கணும், பாட கத்துக்கணும், எல்லா கலையும் கத்துக்கணும், எல்லா படிப்பும் படிச்சிடணும். இப்படிலாம் நடக்குமா? சாத்தியமா இருக்குமா? ஆனா அந்த ஆசையிலே நிறைய பிசிஞ்சு பிசிஞ்சு மொத்தத்தையும் குழந்தை வாயில ஊட்டுனா வாய் கொள்ளணுமே, கை கொள்ளலாம், கிண்ணி பாத்திரம் கொள்ளலாம், அத்தனையும் சாப்பிட முடியணும். அதை எடுத்து வாயில் அடைத்தால் இந்த பக்கமா வழியுமா. அதை வழிச்சு வழிச்சு சாப்பிட்டு அதுலேயே பசியாரிபனவள் தான் யசோதை. அதுக்கு தேவகிக்கு ஒரே வருத்தம், உனக்கு மட்டும் அவன் சாப்பிட்ட மிச்சத்தையே பிரசாதமா சாப்பிட்டு வளர்ந்துட்டியே, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்காமலே போயிடுச்சு என்றும் பாடினாள். இப்படி பத்து பாசுரங்கள் குலசேகராழ்வார் தெய்வ தேவகி புலம்பிய புலம்பலாக பாட கண்ணனுக்கு மீண்டும் வயதாகித்து காலையில ஏழு மணிக்கு கிளம்பி தன்னேராயிரம் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு கோகுலத்திலிருந்து பிருந்தாவனத்தை அடைவார். இன்னைக்கு இந்த இடத்துல மாடு மேய்ப்போம், இன்னைக்கு இந்த இடத்துல, இன்னைக்கு இந்த இடத்துல அப்படின்னு ஒவ்வொரு இடமும் குறிச்சிருப்பா. தன்னை ஆயிரம் பிள்ளைகளும் சுத்தி உட்கார்ந்துப்பா. நடுவுல தாமரை கர்ணிகை மொட்டு போல கண்ணன், சுத்தி ஆயிரம் இதழ்களை போல குழந்தைகள், அப்படி தள்ளி லட்சக்கணக்கான பசுமாடுகள். இதுதான் தினப்படி அங்க நடக்கிற கோலம். அப்படி ஒரு நாள் காலை கிளம்பினார். போகும்போது கொடை கொடுக்கல, செருப்பு கொடுக்கல, ஒன்னையும் கொடுக்க மறந்து போயிட்டா யசோதை. பெரியாழ்வார் பாசுரத்தில் கொடையும் செருப்பும் கொடாதே தாமோதரனைன்னு பாடினார். இப்படி கொடை கொடுக்காத அமுச்சுட்டேனே, செருப்பு கொடுக்காத அமுச்சுட்டேனேன்னு உச்சி வெயில் பன்னெண்டு மணி ஆகிறச்சே புலம்புவலாம். சரி பரவாயில்ல, இன்னைக்கு மறந்துருக்கேன், நாளை கொடுத்தம்லாம்னால் நாளை கார்த்தாலே மறந்துட்டு பன்னெண்டு மணிக்கு தான் புலம்புவலாம். சரி நாளன்னைக்கு கொடுக்கலாம், மறந்துடுவோம். தினப்படி பன்னெண்டு ஆச்சுன்னா தான், ஓ இந்த வெயில் ரொம்ப தலையை பொழக்குமே, இந்த குழந்தையும் ஊர்ல இருக்கிற எல்லா வெயிலும் தன் தலையில தான் அலைவாரே, இப்படி கொடுக்காத அனுப்பிச்சுட்டமேன்னு யசோதை நினைத்து துன்புற்றாள். கண்ணன் கிளம்பி போயிட்டார். எல்லாம் பசங்கள்லாம் நிறைய அலங்காரம் பண்ணிக்கிறார்கள், இயற்கை அலங்காரம். ஆறு இடத்துலையும் சல்லி காசு கிடையாது ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கு.
எங்கெங்க என்னென்னலாம் அப்படி பூத்து இருக்குமோ அதெல்லாத்தையும் பறிச்சு பறிச்சு காதுக்கு ரெண்டு, மூக்குக்கு ரெண்டு, தலைக்கு ரெண்டு, கழுத்துல ரெண்டு அப்படின்னு போட்டுட்டு புறப்பட்டிருக்கார்கள். பிரம்மணோ மோகபங் மோக பங்கஸ்ய அழகான ஒரு சரித்திரம் சொல்ல போறார். கண்ணன் ஒரு நாள் எல்லாரையும் அழைத்து கொண்டு கிளம்பி போக முற்பட்டார். அங்கே கேச்சித்து புஷ்பைஹி தளைஹி கேச்சித்து பல்லவை ரங்குரை பலைஹி சிக்பிஸ்த்விக்பிர் ரிஷித்பிஷ்ச புபுஜுஹு கிருத பாஜனாக சர்வே மிதோ தரிசயந்தः ஸ்வஸ்வபோஜ்ய ருச்சிம் பிருதக். யசோதை எல்லாருக்குமா பிரசாதம் கட்டினான். காத்தால பாத்திரத்துல போட்டுட்டு நல்ல மசரண கபளமான அன்னம், வெண்ண நிறைய போட்ட தத்யோதன பிரசாதம். அதை அவ பண்றதுக்கு ஒரு வழி வச்சிருந்தா. காலையிலேயே தயிர் குத்தி பிசைஞ்சுட்டினால் மத்தியானம் ஒரு மணிக்கு பிரிக்கிறச்சே ஒரு வேளை புளிச்சாலும் புளிச்சு போயிடலாம். பால்ல சோறு கலந்துட்டு கொஞ்சம் மோரை அதுல தெளிச்சுடும். தெளிச்சுட்டு அந்த ஒரு மணிக்கு திறக்கிறச்சே அப்பதான் உரகுத்தி அப்பதான் தோஞ்சாப்புல புத்துருக்கு மாறாத இருக்கும். அதை போல பாத்திரத்துல போட்டு கொடுத்தா இந்த விரலுக்கு நீல ஊறுகா, இந்த விரல் எடுக்குக்கு பச்சை ஊறுகா, இந்த விரல் எடுக்குக்கு சகப்பு ஊறுகா, என்னென்ன ஊறுகா உண்டோ மாத்தி மாத்தி கொடுத்துட்டா. கையில பாத்திரத்தை எடுத்துண்டாச்சு. பிப்ரது வேணும் ஜடர பட்டயோகோ ஸ்ருங்கவேத்ரேச்ச கக்ஷே வாமே பாணோ மசரண கபளம் தத்பலான் அங்குலீஷு. கையில நீண்ட புல்லாங்குழல் எடுத்து இடுப்புல எட்டி அப்படி சொருகின்றாராம். சொரிக்கிறதுனா நேர சொரிக்க முடியாது. வெண்ணெய் சாப்பிட்டு சாப்பிட்டு சற்று மேடிட்டாப்புல வயர் இருக்கா, பெரிய வயரா இருக்கிறவா சொருகிக்கிறதுங்கிறது லேசில பண்ண முடியாது. ரொம்ப எக்கிண்டா தான் சொருகிக்க முடியும். அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாம் கண்ணன் எப்படி வயத்தை எக்கிண்டு அந்த வேணுவை சொருகிக்கிறார்னு பாக்குறதுல அவ்வளவு ஆசையா அவளுக்கு. அதை சொருகினுட்டார். அப்ப பிப்ரத்து வேணும் ஜடர படையோகோ ஸ்ருங்கவேத்திரேச்ச கக்ஷே, வாயை கட்டுறதுக்காக கன்றுக்குட்டியினுடைய வாயை மூடுறதுக்கு சின்ன வலை அதை கையில வச்சிருக்கிறார். மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்காக பின்னங்கால கட்டுறதுக்கு கயறு அத்தை கையில வச்சுக்கிறார். தன்னுடைய எல்லாத்தையும் பக்கத்து பிள்ளைகளிடத்தெல்லாம் கொடுத்துட்டார். ஸ்ருங்கவேத்திரேச்ச கக்ஷே வாமே பாணௌ, இடது கையிலே மஸ்ருண கபளம், வெண்ணையா போட்டு பண்ணிருக்கிற தத்யோதனம். அதுக்கு எவ்வளவு அரிசி போட்டிருக்கோமோ அத்தனை பால், எவ்வளவு பாலோ துளி மோர், எத்தனை அரிசியோ அத்தனை வெண்ணெய். இதெல்லாம் இந்த நாள்ல இருக்கிற வைத்தியாளிடத்துல போய் சொன்னீள் சொன்னாலே நூத்தம்பதா இருக்கிறது இருநூத்தம்பதா எடுத்து விடுவா. நான் சர்க்கரையை சொன்னேன், எதுவா இருந்தாலும் இதை சாப்பிடவே கூடாதீங்கப்பா, காகிதத்துல கூட எழுதி பார்க்காதீங்க, ஏதானு கொழுப்புன்னு இருந்தா கூடாது, நெய்யினா கூடாது, எண்ணெய் கூடாது, இப்படின்னு மொத்தமா நிறுத்துறதும் தப்பு.
மூட்டு மஜ்ஜை என்னென்ன உண்டோ எல்லாம் அதன் ஆதாரத்துலதான் வேலை செய்யுது. இந்த நாள்ல கீழே உட்கார்றது எத்தனை பேரால முடியுறது? கொஞ்சம் நாள் பட நாள் பட முட்டி வலி வருது. அதுவும் ஒரு ஒன்னே கால் மணி ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் உபன்யாசத்துல பார்த்தாலே கொஞ்சம் இப்படி நெளிவா இப்படி நெளிவா, நகர்த்த முடியாத இழுத்துக்கும். இதெல்லாம் சரி அறுபது வயசுக்கு இருக்கும்னு சொல்ல போனோம், அப்படிலாம் இல்லை, எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சுக்கே. இன்னொன்னு அது பண்ண முடியாதுன்னு இல்லை, பழக்கம் இல்லாமை. அமர்ந்து பழகிட்டோம்னா முட்டியும் கேட்கும் முதுகும் கேட்கும். பழகாத விட்டுட்டோம்னால் நாமா நினைச்சுப்போம், இது இன்னைக்கு முடியாது, கொஞ்ச நாள் ஆனா கஷ்டப்படுவோம், வைத்தியர் என்ன நாற்காலியில தான் உட்காரணும்னு சொல்லியிருக்கார். வாஸ்தவம், முடியாதவர்கள் செஞ்சுதான் ஆகணும். இருக்கட்டும். கையில இடது கையில் தத்யோதன பிரசாதத்தை எடுத்துண்டு எல்லா ஊறுகாய்களையும் கையில வச்சிருந்து கண்ணனும் மற்ற குழந்தைகளும் சென்றார்கள். அதை விவரிக்கிறார். திஷ்டன் மத்தியே ஸ்வபரிசுஹிருதா ஹாசயன் நர்மபி ஸ்வைஹி ஸ்வர்கே லோகே மிஷதி புபுஜே யக்ஞபுகு பாலகேளிகி. கண்ணன் இப்படி விளையாடிண்டு போறத ஆகாசத்தில் இருக்கிற சத்தியலோகத்து பிரம்மா பாக்குறார். அவர் சந்தோஷம் தானே பட்டிருக்கணும். எப்பேற்பட்ட பரமாத்மா ஏழை எளிய மக்களோட இவ்வளவு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காரே, நன்னா இருக்கட்டும், எல்லாருக்கும் பக்தி வரட்டும் என்று அவரால முடிஞ்ச ஒத்தாசை பண்ணணும். ஆனா அவர் தப்பா புரிஞ்சுட்டு, ஒண்ணும் தெரியாத பாலிஷன், இவனுக்கு என்ன இவ்வளவு தூரம் சம்பிரமம், இவனுக்கு இத்தனை பெருமையா, இவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும்னு தப்பா புரிஞ்சுட்டார். நேற்று கடைசியில முடிக்கிறச்சே நாகப்பழக்காரின்னு ஒரு சரித்திரம் பார்த்தோம். நாகப்பழக்காரியும் கண்ணன் ஆறுன்னு அடையாளம் தெரிந்து கொண்டு மோட்சம் பிரார்த்திக்கலாம். அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், பிரம்மாவும் தெரிஞ்சுக்காத போலாம். போன சரித்திரம் நாகப்பழக்காரி தெரிஞ்சுண்டு மோட்சம் போனது. இப்ப பார்த்துட்டு இருக்கிற சரித்திரம் பிரம்மாவுக்கும் பிரபாவம் தெரியாமல் அபச்சாரப்பட்டு கர்வபங்கம் ஏற்பட்டது. அது ஒரு சரித்திரம், பலவிக்கிரயணி மோட்சம். இது ஒரு சரித்திரம், அகாசுரவதம்ங்கிற சரித்திரம். இப்படி கண்ணன் தன்னேராயிரம் பிள்ளைகளோட போயின்னு இருக்கார். ஏகதா சாரயன் வத்சானு சராமோ வனமாவிசத்து பஞ்சசாசு திரியாமாசு ஹாயனா பூரணீஷ்வஜா கிமேததத்புதமிவ வாசுதேவே அகிலாத்மனி விரஜஸ்ய சாத்மனஸ்தோகேஷ்வபூர்வம் பிரேம வர்த்ததே. ஒரு அழகான ஸ்லோகம். அது என்னதுன்னு புரிஞ்சு விடுவோம். கண்ணன் புறப்பட்டு போனார். வழியில ஒரு பெரிய மலைப்பாம்பு படுத்திருந்தது. ஒரு அசுரன். அசுரன் கண்ணனை முடிச்சுடணுங்கிறதுக்காக மலைப்பாம்பு வடிவத்துல புகுந்து படுத்துட்டு இருந்தான். குழந்தைகள்லாம் முன்னாடி போனார்கள். இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு, பொம்மையா இருக்குமா, மாயமா இருக்குமா, நம்மள ஏதானு பிடிக்கிறதுக்கு வந்திருக்குமா, வாய் அண்ணாந்து திறந்துட்டு இருக்கு, உள்ளவனா போய் பார்க்கலாமான்னா ஒருத்தன். போய் மாட்டினுட்டோம்னா என்ன பண்றதுன்னு இன்னொருத்தன் கேட்டான். இது வால் பக்கம் வாசல் வச்சிருக்காப்புல இருக்கு, அப்படி வேணா வந்துவிடலான்னா.
வாயை மூடி நுடுத்து வாலையை மூடி நுடுத்துனா என்ன பண்றது? சர்வரக்ஷகன் பின்னாடி வரார், அவர் காப்பாத்துவர், நம்ம கவலைப்பட வேண்டாம், தைரியமா உள்ள போவோம். அந்த நாள்ல தில்லியில ஜந்தர் மந்தர்னு ஒரு இடம் உண்டு. எப்பவோ சொல்றேன், இப்ப எல்லாம் இல்லை, இப்ப எல்லா இடத்துலயும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல பெரிய பெரிய பொம்மை போட்டு வச்சிருப்போம். அதுல வாய் வழியா போனா முதுகு வழியா வந்துடலாம், முதுகு வழியா போனா வால் வழியா வந்துடலாம், வால் வழியா போனா தலை வழியா வந்துடலாம். அதை போல அங்க ஏதோ இருந்திருக்கும் போது பிருந்தாவனத்தில் அகாசுரன் கிடந்தான். குழந்தைகளெல்லாம் ஒத்தொத்தரா உள்ள போறா. அவன் வாயே மூடலை. வரவேண்டியவன் உள்ள வந்தா தான் அவன் வாயை மூடுவான். கண்ணன் வருவனா பொன்னுடனும்னு அவன் காத்துட்டு இருந்தான். கண்ணன் அப்படியே விளையாடிட்டு உள்ள போனார். என்ன எல்லா பிள்ளைகளையும் காணுமே, நம்மளும் உள்ள போய் பார்ப்போம்னார். வாயை மூடிவிட்டான். ஒரே கும்மிருட்டா போச்சு. புது இடம், குழந்தைகள்லாம் இருக்கா, ஓவோன்னு சத்தமா இருக்கு. கண்ணன் சட்டென்று வளர அவன் தலை பிளந்து அகாசுர வடம் முடிந்தது. அகாசுரனை கண்ணன் அழிச்சுட்டார். ஒரே பசி. அகாசுர வதம் பண்ணதுல குழந்தைகளுக்கு பசியா, அவ ஒண்ணுமே பண்ணல, எல்லாம் உள்ள போய் வேடிக்கை பார்த்திருக்கா. ஆனா எங்களுக்கெல்லாம் பசிக்கிறது கண்ணா ரொம்ப தள்ளி எல்லாம் போக வேண்டாம், மேய்ச்சலை இங்கேயே வச்சுப்போம், இங்கேயே உட்காந்துடலாம் அப்படின்னு சொன்னா, உனக்கு பசிக்கிறதுன்னா நீ சொல்லச்சேவே எனக்கு பசிக்கிறது, ஆனாலும் எல்லாரும் உட்கார்ந்துடலாம். உட்கார்ந்து விட்டார்கள். நடந்தது. சாயங்காலம் மொத்த பேரும் திரும்பி வந்தா. திரும்பி வந்த அப்புறம் என்ன நடந்ததுன்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். அங்கதான் நம்ம குழம்புறதா தெளிவடைகிறதான்னு பார்க்கணும். ஏதத்து கௌமாரஜம் கர்ம ஹரேர் ஆத்ம ஹரேர் ஆத்மாஹி மோக்ஷணம் மிருத்யோஹோ பௌகண்டகே பாலாக திருஷ்டோச்சுர் விஸ்மிதா விரஜே. எல்லாரும் சாயங்காலம் வீட்டுக்கு போன உடனே இன்று காலை கண்ணன் அகாசுரன்கிற மலைப்பாம்பை கொன்றான் என்று அம்மாவா அம்மாட்ட சொல்றா. ஆனா சொன்னவர்கள் ஒரு வருஷம் கழித்து சொன்னார்கள், அன்று காலையில் நடந்ததாக சொன்னார்கள்னு சுகர் சொல்றார். ஒரு வருஷம் கழிச்சு தான் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தில் கௌமாரஜங் கர்ம பௌகண்டகே பாலாகான்னு இருக்கு. குமாரர்களா போனவர்கள் அஞ்சு வயசுல போனவா திரும்பி வரச்சு ஆறு வயசாச்சான். சொன்னது ஒரு வருஷம் கழிச்சு தான் சொல்லியிருக்கா. ஆனா அன்று காலையில கண்ணன் அகாசுரனை கொன்னான்ங்கிறா. இது எதுவும் அம்மாக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, இன்னைக்கு கார்த்தால தான் நடந்தது போல் இருக்குன்னு அவளும் விட்டுட்டா. ஆனா நமக்கு என்ன சந்தேகம் வரும்னால், அப்ப ஒரு வருஷமா குழந்தைகளை எங்க ஞானம் காணாம போயிருந்தாள்னால் அதுதான் நடந்தது. பிரம்மா கண்ணனிடத்திலே அபச்சாரப்பட கர்ப்பபங்கத்தை ஏற்படுத்தினார்னு அந்த சரித்திரத்தை சேர்த்து சாதிக்கிறார். சர்வம் விஷ்ணுமயம் கிரோரங்க அவதஜஹ அஜஹ சர்வஸ்வரூபோ பபௌ ஸ்வயம் ஆத்மாத்ம கோவத்சான் பிரதிவாரியாத்ம வத்சபைஹி கிரீடன்னு ஆத்ம விஹாரைச்ச சர்வாத்மா பிராவிஷத் விரஜம். எல்லாத்துக்குள்ளயும் அப்படி குழந்தைகள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சா. தன் கையில இருக்கிற பிரசாதத்தை அவரு கொடுக்குறான், அவர் பிரசாதத்தை தான் வாங்கிக்கிறான். பாடுகள்லாம் அப்படி மேய்ஞ்சின்னு இருக்கு, மாமான்னு சத்தம் போட்டு. அந்த சத்தம் கேட்டுருந்தா தான் கோவலர்கள்லாம் மேற்கொண்டு காரியத்துல ஈடுபடுவா. அந்த சத்தம் நின்னா ஏதோ மாட்டு கஷ்டம்னு உடனே போய் பார்க்கணும். திடீர்னு அந்த சத்தம் நின்று போச்சு. பிரம்மா தப்பா புரிஞ்சுண்டு மொத்த மாடு கன்றுகளையும் கவர்ந்து கொண்டு தான் சத்தியலோகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சுட்டார். எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுவோம், காணோன்னு இந்த பிள்ளைகளை நைய புடைக்கட்டும்.
அப்பா அம்மா நன்னா கேள்வி கேட்கட்டுங்கிறதுக்காக எடுத்துன்னு போயிட்டான். சரி, கண்ணன் என்னாச்சு தெரியலையே, நான் வேணா போய் பார்த்துட்டு வரலேன், மாடு கன்றுகளை காணோம். எல்லா பிள்ளைகளும் எழுந்தா. கண்ணன் சொன்னார், போஜனத்திலேருந்து விராமம் கூடாது, இருங்கோ நான் போய் பார்த்துன்னு வரேன். சரி போனாரே, கையில இருக்கிற பிரசாதத்தை எடுத்துன்னு போனாரா கொடுத்துட்டு போயிட்டாரா? நம்ம கவலை நமக்கு. போகிறச்சே பிரசாதத்தோடயே போனாராம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம்னு பாட்டு. கறவை மாடுகள் பின்னாடி போயிட்டே காணம் சேர்ந்து உண்போம் அப்படி வாயில போட்டுண்டே கண்ணன் போனார். இதை கேட்ட உடனே நாமளும் அந்த மாதிரி இலையில உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எழுந்து போறச்சே மென்னுண்டே போலாமா குறிச்சுண்டே போலாமா, தட்டுல தேங்குடல் முறுக்கு தட்டையெல்லாம் வச்சிருந்து இப்படி ஒலாத்தி கொண்டே சாப்பிட்டுன்னு போகலாமான்னால் இதனாலதான் உடம்பு பாரமா இருக்கு. ஒழுங்கா உட்கார்ற இடத்துல உட்காண்டு ரெண்டே வேளை நறுக்கு தெரித்தா போலே சாப்பிட்டு பழகுங்கோ, ஒன்னும் ஆகாது. அதை விட்டுட்டு அப்பப்போ அதுவும் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டோ கையில் இருப்பது சாப்பிட்றீங்களே கைபேசியை பார்த்துட்டு கீழுனால் இல்லை, சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு ஒரு பழக்கம், அதை பார்த்து பார்த்தே எங்க அம்மா சாப்பாடு ஊட்டினாலா இன்னைக்கு வயசு முப்பது, இப்பவும் அதை பார்த்தா தான் சாப்பிட வருதுனால் அப்ப அதற்கு நாம அடிமையாக போகிறோம்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆயிட வேண்டாம், அதை விட்டுடுங்க. சாப்பிட்ற சமயத்துக்கு சாப்பாட்டுல தான் புத்தி இருக்க வேண்டும். கண்ணன் போனாரேனா அது கண்ணன். நாம கிருஷ்ண பக்தர்களே தவிர நாம கிருஷ்ணர்கள் அல்லர்கள். அது பின்னாடி போய் பார்த்தா காணோம். நிமிஷத்துல கண்ணன் புரிஞ்சுட்டார், ஏதோ பிரம்மா விளையாட பார்த்து பைதிகார்த்தனம் பண்றார், போறதுன்னு பார்ப்போம். அங்கிருந்து திரும்பி வந்து பார்த்தால் அதற்குள்ள கோவலர்கள் மொத்த பேரையும் கவர்ந்துட்டு போயிட்டார். இத்தனை நாழி கோக்களைத்தான் காணும், மாடு கன்றுகளை காணும். இப்ப கோவலர்களையும் போக விறுவிறுன்னு சத்தியலோகத்தை நோக்கி பிரம்மா போயின்னு இருக்கார். கண்ணன் அதற்குள் என்னென்னலாம் காணமோ அது மொத்தமா அவரே ஆனார். அத்தோட இல்ல, பிரம்மாவாகவும் தானே உருவத்தை மாத்திண்டார். பிரம்மா சத்தியலோகத்துக்கு வந்து சேர்றதுக்குள்ளே தான் உள்ள போய் பிரம்மாவனுடைய வேஷத்துல இவர் அவனுடைய ஆசனத்துல உட்கார்ந்துட்டார். மூச்சு வாங்க பிரம்மா மொத்த பேரையும் அழைச்சின்னு மேல வந்து சேர்ந்தார். வாசல்ல துவாரபாலகர்கள் இருந்தார்கள். நீர் ஆருங்காணும் போலி பிரம்மா, உள்ள உண்மையான பிரம்மா உட்கார்ந்துருக்கார், நீர் ஆர் போலி அப்படின்னு அங்கே நான் ஒரு உத விட்டான். விட்டவர் தலகுப்புற கீழே பிருந்தாவனத்துல வந்து விழுந்தார். கண்ணன் அந்த இடத்துல தான் கண்ணனா உட்கார்ந்திருந்தார். வந்தவர் நேர திருவடியை பிடித்து கொண்டு கைகூப்பிண்டு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தார். பிரம்மாவாலே செய்யப்பட்ட பெரிய ஸ்தோத்திரம். நான் தப்பு பண்ணிட்டேன் கண்ணா, உன்னை பத்தி என்னதுன்னு தெரிந்து கொள்ளாமல் நடந்தது. நௌமி ஈட்ய தேப்ரபுஷே தடிதம்பராய குஞ்சாவதம்ச பரிபிச்சல சன்முகாய வன்யஸ்ரஜே கவலவேத்திர விஷாண வேணு லக்ஷ்மஸ்ரீயே மிருதுபதே பசுபாங்கஜாய. நான் உனக்கு கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய போலே, கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை அம்மாவனுடைய வயத்தை உதைச்சா சந்தோஷமா இருப்பளா? உதைக்காம அசைவே இல்லாட்டா திருப்தியா இருக்குமா? ஒரு நாள் அசைவு தெரியலன்னா வைத்தியரிடத்துல ஓடிப்படுவா. அது தினப்படி உதைக்கணும். உதைச்சதேங்கிறதுக்காக ஒரு அம்மா பெத்தவ தப்பாவா நினைச்சுக்க போறா? அதை போல அடியேன் தேவரீருக்கு கர்ப்பம், ஜகத்தே தேவரீருக்கு கர்ப்பம். ஒரு நாளும் நான் தப்பு பண்ணலே, பண்ணது அறியாத்தனத்தால சிறு குழந்தையா பண்ணிட்டேன் என்று பிரார்த்திக்க கண்ணனும் மன்னித்தார். எல்லாம் சரி, ஆனா ஏதோ ஒரு வருஷம்னு ஒண்ணு சொன்னீரே, அது ஏன்? நம்ம காலக்கணக்கு வேற, மனுஷலோகத்து காலக்கணக்கு வேற, பிரம்மாவனுடைய சத்தியலோகத்து காலக்கணக்கு வேற. இத்தனை குழந்தைகளையும் அழைச்சின்னு பிரம்மா அங்க போறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனா அங்க ரெண்டு நிமிஷம் ஆறுதுன்னா இங்க வருஷ கணக்குல ஓடிப்படும். அதனாலதான் மொத்த பேரையும் அழைச்சின்னு திரும்பி வர்றதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிடுதான். அந்த ஒரு வருஷம் வரைக்கும் எல்லா மாடு கன்றுகளும் எங்க போச்சு? கோவலர்கள் எல்லாம் எல்லாரும் விசாரிக்க மாட்டாளா? குழந்தைகள் எங்கேன்னு கேட்கலையானால் எல்லாமா கண்ணனே மாறிவிட்டா. ஒன்னுத்தையுமே மிச்சம் வைக்காமல் பசுமாடு, கண்ணுக்குட்டி, கட்டுற சாட்டை, அதுக்கு வேண்டிய சோறு, பால் கறக்கிறதுக்கு இருக்கிற கோவலை இனிமே பாக்கியம் இல்லாமல் அனைத்தும் கண்ணனாகவே மாறிவிட்டார். மாறினது ஆச்சரியம் இல்லை. தினப்படி கார்த்தாலையானா கோகுலத்திலேருந்து பிருந்தாவனத்துக்கு அவரே வரார். ஏழு லட்சம் பசுமாடு, தன்னேராயிரம் பிள்ளைகள், அதுக்கு இருக்கிற பிரசாதம், அதுக்கு இருக்கிற ஊறுகா, என்னென்ன வர்ணத்து ஊறுகாயோ மொத்தமா மாறிவிட்டார். பிரசாதத்துக்கு இருக்கிற பாத்திரம், கார்த்தாலையானா போறார், மாடு மேய்க்கிறதெல்லாம் முடியறது, சாயங்காலமானா ஒழுங்கா திரும்பி வர்றார். அவ அவ அப்பா அம்மாவுக்கு பிள்ளை போறான் வரான் போறான் வரான்னு பார்த்துட்டு இருக்கா. ஒரு நாள் பலராமன் மட்டும் கண்ணனை பார்த்து, எனக்கு ஒண்ணு புரியல, உன்னை பார்த்தா தான் ரொம்ப பிரேமத்தோட எனக்கு எப்பவும் உள்ள முருகும். இந்த ஒரு ஆறு மாசமா பாக்குறேன், எந்த பொருளை பார்த்தாலும் உன்னை பார்த்த பிரேம எனக்கு வருதேன்னார். நீர் ஒருத்தர் வாய மூடின்னு இருந்தா போரும், நன்னா தான் என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், நீர் இப்படியதான்னு கேட்க போக அப்ப எல்லாமே கண்ணனான்னு கேட்க ஆரம்பிப்பா. ஆமா நான் தான், நீர் ஒண்ணும் பேச வேண்டான்னார். ஒரு வருஷம் முடிந்தது. அதுக்கப்புறம் நிஜமான குழந்தைகள் திரும்பி வந்தால் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிமிஷம் தானே போயிட்டு வந்திருக்கா. இது ஒரு வருஷம் இவர் போயிட்டு வந்திருந்தாலும் அவர்களுக்கு ரெண்டு நிமிஷம். திரும்பி வந்தவ அம்மா கிட்ட வந்து கட்டின்னு சொல்றா, இன்னைக்கு கார்த்தால கண்ணன் என்ன பண்ணான் தெரியுமோ? அகாசுரன்கிற பெரிய பாம்பு வாயை பொளந்துட்டு இருந்தது, நாங்கள்லாம் உள்ள போனோம், வாயை மூடித்து ஒரே இருட்டு, கண்ணன் உள்ளே வந்தார், வந்த உடனே முடிஞ்சது, ஒரே பசி, உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிட்டோம், திரும்பி வந்துட்டோம். இதுதான் அவர்களுக்கு தெரிஞ்ச கதை. பிரம்மாவுக்கு மோகத்தை பங்கம் பண்ணினான் கண்ணன். ஆச்சரியமான சரித்திரம்.